வரப்போற நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்க தமிழகத்தில் 2 மெகா கூட்டணிகள் உருவாக்கப்பட்டிருக்கு. திமுக தலைமையில காங்கிரஸ், இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, இந்திய யூனியன் முஸ்லீம் ஆகிய கட்சிகள் ஒரு கூட்டணியிலையும், அதிமுக தலைமையில பாஜக, பாமக, தேமுதிக ஆகிய கட்சிகள் ஒரு கூட்டணியில இருப்பாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. இந்த அதிமுக கூட்டணியில புதிய தமிழகம், ஐஜேகே, புதிய நீதி கட்சி போன்றவையும் இணைய இருக்கிறதாவும் தகவல் வெளியாகுச்சு. ஆனா அதிமுக பாஜக சார்பில் இப்போ அவங்களோட எந்த பேச்சுவார்த்தையும் நடக்கல. இப்படி இருக்கும்போது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட கூட்டணி வச்சிருந்த ஐஜேகே இப்போ அதுல இருந்து விலகி இருக்கிறதா அந்த கட்சியுடைய பாரிவேந்தர் தெரிவிச்சிருக்காரு. இதையடுத்து ஐஜேகே தலைவர் பாரிவேந்தர் மக்கள் நீதி மைய கட்சியோட தலைவர் கமல்ஹாசனை நேரில் சந்திச்சு பேசியிருக்காரு. இதையடுத்து மக்கள் நீதி maiiam மற்றும் ஐஜேகே கட்சிகள் இணைஞ்சி வர நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி அமைச்சு போட்டியிட இருக்காங்க. இது தொடர்பா kamal மற்றும் பாரிவேந்தர் ரெண்டு பேருமே இன்னைக்கு பத்திரிகையாளர்களை சந்திச்சு இந்த கூட்டணி குறித்த அறிவிப்பை வெளியிடுவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. இது தொடர்பா செய்தியாளர்கள்ட்ட பேசிய ஐஜேகே கட்சியுடைய தலைவர் பாரிவேந்தர், ஐஜேகே கட்சி சார்பில் பெரம்பலூர் தொகுதியை தான் கேட்டிருக்கிறதாவும், அது கிடைக்காத பட்சத்தில் கள்ளக்குறிச்சி, திருச்சி அல்லது தஞ்சாவூர் ஆகிய தொகுதிகளில் ஏதாவது ஒன்றை வாங்கி நான் போட்டியிடுவேன் அப்படின்ற மாதிரியும் அவர் தெரிவிச்சிருக்காரு. இருந்தாலும் kamal சைட்ல இருந்து இந்த கூட்டணி பத்தின கன்ஃபர்மேஷன் எதுவுமே இது வரைக்கும் வெளிவரல. அப்படி இருக்கும்போது தேமுதிகவுக்கும் அதிமுக கூட்டணியில ஒரு இழுபறி இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதுவும் இல்லாம தேமுதிக சைட்ல இருந்து அதிமுக கூட்டணியில குறைஞ்சபட்சம் எனக்கு 8 தொகுதிகள் வேணும் அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கிறதாவும், ஆனா 8 தொகுதியெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னும் அதிகபட்சம் 3ல இருந்து 4 வரைக்கும் வேணா கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பேச்சுகள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் பாமக விட தனக்கு ஒரு தொகுதியாவது கண்டிப்பாக அதிகமாக வேணும் அப்படிங்கிறது தான் கேப்டன் சைட்லேருந்து கேட்கப்பட்டிருக்க விஷயமா இருக்குது. அண்ட் இதை தெரிஞ்சுக்கிட்ட திமுக சார்பிலையும் தேமுதிகவை எப்படியாவது இழுக்கணும் அப்படின்னு அவங்க கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. ஆனால் தேமுதிக திமுக பக்கம் போவாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். அண்ட் இப்படி இருக்கும்போது மக்கள் நீதி மைய தலைவரான கமல்ஹாசனும் தான் கூட்டணி வச்சு இந்த தேர்தலில் களமிறங்க போறதாகவும் தெரிவிச்சிருக்காரு. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா அவரோட கூட்டணியில ttv thinakaran தலைமையிலான அமமுக கிட்டையும் பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறதா சொல்லப்படுது. அண்ட் அது மட்டும் இல்லாம ttv thinakaran, Kamal Haasan ரெண்டு பேரும் இணைஞ்சாங்கன்னா கண்டிப்பா அது ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணியா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே தேமுதிகவுக்கு அதிமுக கிட்ட கேட்ட அளவுக்கான தொகுதிகள் கொடுக்கப்படல. அதிமுக கூட்டணியில இவங்க கேட்கிற அளவுக்கான தொகுதிகள் கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம கேப்டன் vijayakanth கண்டிப்பா திமுக பக்கம் போக மாட்டாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமா ttv thinakaran, Kamal Haasan இருக்கக்கூடிய இந்த கூட்டணியில மூன்றாவது அணியா தேமுதிகவும் இணைவாங்க அப்படிங்கிற மாதிரியும் பேசப்படுது. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த 3 கட்சிகள் இணைக்கிறதுக்கான பேச்சுவார்த்தை ரொம்ப தீவிரமாக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த கூட்டணி if in case உருவானா திமுக அதிமுகவுக்கு அடுத்ததா ஒரு மூன்றாவது மிகப்பெரிய அணியா உருவாகும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்ற மாதிரியும், கமல்ஹாசனுக்கு ஏற்கனவே ஒரு நல்ல பேர் இருக்கிறதாவும், தேமுதிகவுக்கு ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கி இருக்கிறதாலையும், டிடிவி தினகரனுக்கும் மக்கள் மத்தியில் ஒரு குறிப்பிட்ட சப்போர்ட் இருக்கிறதால இவங்க 3 பேரும் சேர்ந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த எலெக்ஷன்ல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் பல கருத்துக்கள் பார்க்கப்படுது.
ஆனாலும் இந்த கூட்டணி இணையுமா அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு கேள்விக்குறியான விஷயம்தான். இருந்தாலும் இந்த கூட்டணி இணைஞ்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மக்கள் மத்தியில் பேசப்படுது. ஸோ கமல்ஹாசன், ttv thinakaran, vijayakanth அப்படிங்கிற இந்த கூட்டணி இணைஞ்சா எப்படி இருக்கும்? இதை பற்றின உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதை மாதிரி இன்னும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம Fruit Mixture சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.